வணக்கம். வாரன் பஃபெட்டோட முதலீட்டு மந்திரம் அது கேட்க ரொம்ப சிம்பிளா தோணும் இல்லையா? ஒரு நல்ல கம்பெனியை ஒரு ஃபேர் பிரைஸ்ல வாங்கி ரொம்ப வருஷத்துக்கு வச்சுக்கணும். ஆனா இது நிஜமாவே அவ்வளோ ஈஸியா?
கேக்குற மாதிரி சிம்பிள் இல்ல அது. ஏன்னா எதிர்காலத்தை கணிக்கிறது கஷ்டம், சரியான கம்பெனிய கண்டுபிடிக்கிறது, அத அதிக விலை கொடுக்காம வாங்குறது, இதெல்லாம் சவால் தான்.
ஆமா.
பஃபெட் மாதிரி ஆளுங்களே கூட சில சமயம் தப்பு பண்ணுவாங்க. ஆனா அவரோட அந்த லாங் டேர்ம் சக்சஸ்ல இருந்து நமக்கு கத்துக்க நிறைய விஷயம் இருக்கு.
நிச்சயமா. முக்கியமா அந்த ஒரு பிசினஸோட அடிப்படை பலம், அதை எப்படி பார்க்கறதுங்கிறது முக்கியம்னு நினைக்கிறேன்.
ஆமா, கரெக்ட். அத பத்தி பேசலாம்.
சரி, அப்போ பஃபெட் என்ன பண்றாருன்னு பார்த்து அதையே ஃபாலோ பண்றது ஒரு வழியா? அவரோட அந்த பெர்க்ஷயர் ஹாத்வே கம்பெனியோட லெட்டர்ஸ்ல பார்த்தா அவரோட போர்ட்ஃபோலியோ தெரியும். கோக், ஆப்பிள் மாதிரி பெரிய பேருங்களா இருக்குமே.
ஆமா ஆமா, அது ஒரு வழி. அவர் வச்சிருக்க கம்பெனிஸ் பாத்தீங்கன்னா பெரும்பாலும் ரொம்ப ஸ்ட்ராங் பிராண்ட் இருக்கும், இல்லனா ஃபினான்ஸ் செக்டார்ல இருக்கும். அதுல நாம கவனிக்க வேண்டியது என்னன்னா அவர் எந்த மாதிரி கம்பெனிங்களை தேர்ந்தெடுக்கிறாருங்கிறது தான்.
ஓகே.
இன்னொரு வழி நீங்க சொன்ன மாதிரி நேரடியா பெர்க்ஷயர் ஹாத்வே ஷேரே வாங்கிடுறது. அப்போ பஃபெட் டீம் நமக்காக யோசிப்பாங்க.
சரி, அதுவும் ஒரு நல்ல ஐடியா தான்.
ஆனா நாம இன்னைக்கு பார்க்க போறது ஏன் அவர் இந்த மாதிரி கம்பெனிங்களை தேர்ந்தெடுக்கிறாருங்கிறதுக்கு பின்னாடி இருக்கிற ஒரு முக்கியமான காரணம்.
அப்ப சொல்லுங்க, என்ன அது?
அதுதான் பிரைசிங் பவர், அதாவது விலை நிர்ணய சக்தி.
Pricing power, okay. அது கொஞ்சம் விளக்க முடியுமா? இதுவும் பிராண்ட் லாயல்ட்டி மாதிரி தானா?
பிராண்ட் லாயல்ட்டியும் ஒரு காரணம். ஆனா இது அதை விட கொஞ்சம் ஆழமானது. சிம்பிளா சொன்னா ஒரு கம்பெனி வந்து அவங்க பொருளோட விலையை ஏத்துனா கஸ்டமர்ஸ் வந்து ஐயோ விலை ஏறிடுச்சுன்னு வேற கம்பெனிக்கு போயிடுவாங்களா இல்லங்கிறது தான்.
ஓ, புரியுது.
கஸ்டமர்ஸை இழக்காம விலையை ஏத்த முடிஞ்சா அந்த கம்பெனி கிட்ட ஒரு பெரிய சக்தி இருக்குன்னு அர்த்தம்.
உதாரணத்துக்கு இப்போ கோக் எடுத்துக்கிட்டா அவங்க கொஞ்சம் விலை ஏத்துனா கூட நாம பெருசா யோசிக்க மாட்டோம், வாங்கிடுவோம்.
கரெக்ட்.
ஆனா நம்ம ஏரியா பெட்ரோல் பங்க்ல விலை ஏத்துனா யோசிப்போம் இல்லையா? பக்கத்து பங்க்ல கம்மியா இருக்கான்னு பார்ப்போம்.
மிகச்சரியா சொன்னீங்க. அதுதான் வித்தியாசம். அதனாலதான் பஃபெட் சொல்றாரு, ஒரு பிசினஸ மதிப்பிடுறதுல முக்கியமான முடிவே அதோட பிரைசிங் பவர் தான். போட்டியாளர்கிட்ட கஸ்டமரை இழக்காம விலை ஏத்த முடிஞ்சா உங்ககிட்ட ஒரு சூப்பர் பிசினஸ் இருக்குன்னு.
ஆமா ஆமா, நான் கூட படிச்சிருக்கேன்.
ஆப்பிள் ஃபோன் மாதிரி இல்ல நைக் ஷூ மாதிரி தனித்துவமான ப்ராடக்ட்ஸ் இல்லனா ரொம்ப ஸ்ட்ராங் பிராண்ட் இருந்தாதான் இத பண்ண முடியும்.
அப்போ எதுல இது கஷ்டம்?
சோளம் விக்கிற பிசினஸ் இல்ல எண்ணெய் இல்ல ரொம்ப பொதுமான டிசைன்ல துணி விக்கிற கடை, இந்த மாதிரி இடங்கள்ல போட்டி ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். அங்க வந்து லாப அளவு ரொம்ப கம்மியா இருக்கும், விலை ஏத்துறது ரொம்ப கஷ்டம்.
உண்மைதான். பஃபெட் இன்னொன்னு கூட சொல்லுவாரு, விலைய ஒரு 10% ஏத்துறதுக்கு முன்னாடி நீங்க கடவுளை வேண்டிக்கணும்னா உங்ககிட்ட இருக்கிறது ஒரு மோசமான பிசினஸ் அப்படின்னு.
<laughs> ஆமா, கரெக்ட். அதுவும் அவரோட ஃபேமஸ் கோட் தான்.
அப்போ ஒரு கம்பெனியோட balance sheet, profit and loss இதெல்லாம் பார்க்கறதோட இந்த பிரைசிங் பவர் இருக்கான்னு பார்க்கறது ரொம்ப முக்கியம்னு சொல்றீங்க.
நிச்சயமா. இது வந்து அந்த கம்பெனியோட உண்மையான போட்டித்தன்மை என்ன, அதோட நீண்ட கால முதலீட்டு தகுதி என்னங்கிறத காட்டும். ஒரு இண்டிகேட்டர் மாதிரி. நல்ல ப்ராஃபிட் மார்ஜின், கேபிட்டல் மேல நல்ல ரிட்டர்ன், இதுக்கெல்லாம் பின்னாடி பெரும்பாலும் இந்த பிரைசிங் பவர் தான் இருக்கும்.
சரி சரி. ஆக வாரன் பஃபெட்டோட அப்ரோச்ல இருந்து நம்ம கத்துக்க வேண்டிய முக்கியமான பாடங்கள்ல ஒன்னு, ஒரு கம்பெனியோட லாங் டேர்ம் சக்சஸ் பத்தி யோசிக்கும் போது இந்த பிரைசிங் பவர் இருக்கான்னு கண்டிப்பா பார்க்கணும்.
ஆமா, அது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு டூல்.
இது முதலீட்டு முடிவுகள்ல நமக்கு ரொம்ப உதவும்.
இறுதியா ஒரு கேள்வி மட்டும் யோசிக்கலாம். இந்த பிரைசிங் பவர் இது எங்கிருந்து வருது? எது ஒரு கம்பெனிக்கு பல வருஷமா, ஏன் பல பத்தாண்டு காலமா நீடிக்கக்கூடிய ஒரு போட்டி நன்மைய, கம்பெட்டிட்டிவ் அட்வான்டேஜ் தருது? இதை யோசிச்சு பாருங்க.
ஆமா, நல்ல கேள்வி. இது வெறும் பிரைசிங் பவரை தாண்டி ஒரு பிசினஸோட ஆழமான பலத்தை புரிஞ்சுக்க உதவும்.
கரெக்ட்.
நன்றி. இன்றைய நாள் உங்களுக்கு லாபகரமாக அமைய வாழ்த்துக்கள்.